இந்த நினைவேந்தல் கூட்டத்தில் அவருடைய நினைவு குறித்து பேச இருக்கின்ற பேச்சாளர்கள் அவர்களை பெயர்களை கொடுத்திருக்கிறார்கள். அனைவரும் எழுந்திருந்து ஒரு நிமிடம் அஞ்சலி செலுத்துமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். So great as the memory of joy in present grief. Remember me with smiles and laughter, for that is how I will remember you all. If you can only remember me with tears, then don't remember me at all. இது லாரா எங்கால்ஸ் வில்டருடைய கோட்டு. இன்றைக்கு தயவுசெய்து யாரும் அழ வேண்டாம் என்று ஞானியின் குடும்பத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். ராமகிருஷ்ணன் அசோகமித்திரனுடைய அவர் மகன் அவர்களை பேச வருமாறு அழைக்கிறேன்.
4 மாதங்களுக்கு முன்பு இந்த அரங்கிலே எனது தந்தையான அசோகமித்திரனுக்கு ஞானியும் பத்மாவும் ஒரு நினைவு கூட்டம் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அதில் என் தந்தையின் பேரில் நிறுவப்பட்ட பரிசும் இளம் எழுத்தாளர்களுக்கு வழங்கப்பட்டது. அப்பொழுது அம்மாதிரியான பல நிகழ்ச்சிகளில் பல வருடங்களுக்கு ஞானி கலந்து கொள்வார் என்றுதான் நான் எண்ணியிருந்தேன். கடந்த 40 ஆண்டுகளில் ஞானியை தொலைவிலிருந்தும் அருகிலிருந்தும் சந்தித்துள்ளேன், கவனித்துள்ளேன். அவருடைய ஆளுமையின் ஒரு அம்சம் மிக தெளிவாகவே தெரிந்தது. அகத்தில் என்னவிருந்ததோ அதுதான் புறத்தில் வெளிப்பட்டது. அவருடைய எண்ணத்திலும் எழுத்திலும் வாய்ச்சொல்லிலும் அதுவேதான் அவருடைய மிகப்பெரிய குணம். அவர் மிளராத துறை ஒன்றும் இல்லை என்று சொல்லலாம். கலை, நாடகம், இலக்கிய விமர்சனம் மற்றும் குறுபடங்கள் போன்றவற்றில் அவருக்கு மிகவும் நாட்டம் இருந்தாலும் தன்னை அடிப்படையில் பத்திரிகையாளனாகவே கருதினார். அவ்வாறு தான் நடந்து கொண்டார். மரணம் அடைவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன் மேதா பட்கரை அவர் செய்த நேர்காணலே இந்த வாக்கியத்திற்கு அத்தாட்சி. பத்திரிகையாளர்களை பற்றி சில சாரிடம் ஒரு கருத்து உண்டு. பத்திரிகையாளர்கள் ஆழமாக எதையும் அறிந்திருக்க மாட்டார்கள், மேம்போக்காக கருத்து சொல்பவர்கள் என்பதே அந்த எண்ணம்.
ஆனால் சமீப காலமாக மிகவும் தீவிரமாக விவாதிக்கப்பட்டு வரும் ஆண்டாள் சர்ச்சை பற்றியான தனது ஓ பக்கங்கள் யூடியூப் இதழின் மூலம் அவர் செய்த ஆய்வு இந்த எண்ணத்தை தவிடுபொடியாக்கிவிடும். அந்த அளவிற்கு அவருடைய ஆழமான ஞானமும் புரிதலும் நியாயமான வாதங்களும் அவற்றில் காண முடியும். எனது தந்தையை சுபமங்களா பத்திரிகைக்காக செப்டம்பர் 1991 அவர் பேட்டி காண்ட பொழுது அவ்விடத்தில் எங்களது வீட்டில் நானும் அங்கிருந்தேன். அது ஒரு நீண்ட நேர்காணல். எனது தந்தையை அவர் நன்கு அறிந்திருந்தாலும், இருவருக்கும் இடையே மிகவும் அந்யோன்யமான உறவு இருந்திருந்தாலும், ஞானி என் தந்தையை நேர்காணல் செய்த விதம் மிகவும் அசாத்தியமானது. தான் எடுத்துக்கொண்ட பொருளை மிகவும் லகுவாக கையாண்டது மட்டுமல்ல, எங்கேயும் அந்த பொருளுடன் அலட்சியமாகவோ அஜாகிரதையாகவோ அவர் இல்லை. அவருடைய நேர்த்தியான அணுகுமுறையை அந்த நேர்காணலில் காண முடிந்தது. நான் பிற்காலத்தில் பலரை நேர்காணல் செய்த பொழுதெல்லாம் ஞானியின் அந்த நேர்காணலை பற்றி மனதில் கொள்ளாமல் இருந்ததில்லை. என் தந்தை இறந்த பிறகுதான் என் தந்தையும் அந்த நேர்காணலை மிகவும் நேசித்தார் என்பது எனக்கு தெரிய வந்தது. ஞானி 1980களின் முடிவுகளில் முரசொலி ஞாயிறு மலருக்கும் 1990களின் ஆரம்பத்தில் ஜூனியர் போஸ்டிற்கும் பொறுப்பாசிரியராக இருந்த பொழுது என்னை தமிழில் எழுதும்படி ஊக்குவித்தவர். என்னுடைய பல கட்டுரைகளை அவர் பிரசுரித்திருக்கிறார். அவற்றில் சில மிகவும் அடர்த்தியாக இருக்கும் போலும். அதனால் அவர் எனக்கு மீண்டும் மீண்டும் கூறிய அறிவுரை, you must leave something for the editor to edit. பல பிரச்சனைகளில் அவருடைய நிலைப்பாடுகளிலிருந்து எனக்கு மாற்று கருத்து இருந்தது. அதற்காக அவருடன் விலகி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை அவர் உருவாக்கவில்லை. எளிமை, நேர்மை போன்ற குணங்களுடன் ஜனநாயகத்தன்மையும் கொண்டிருந்தார். அந்த விடயத்தில் அவர் வித்தியாசமாகவே இருந்தார். என்னுடைய ஓர் இனப்பிரச்சனையும் ஓர் ஒப்பந்தமும் புத்தக வெளியீட்டு விழாவில் ஜனவரி 12 பங்கேற்று தலைமை உரையையும் ஆற்றினார். தலைமை உரை ஆற்றுவாறு நான் சொல்லும் பொழுது அவர் சொன்னது, இந்த ஃபார்மாலிட்டிலாம் வேண்டாம் அப்படின்னு. பட் இருந்தாலும் இது ஒரு என்னை பெருமைப்படுத்தினார் என்ற வார்த்தைகளை நான் இங்கே பதிவு செய்தே ஆக வேண்டும். அந்நிகழ்ச்சி அவருக்கு கடைசி பொது நிகழ்ச்சியாக மாறியது என்பது என்னை மிகவும் நெகிழ வைத்து விட்டது, துக்கப்படுத்தி விட்டது. நான் சில சமயத்தில் நினைப்பதுண்டு, ஞானி ஏன் முழு நேர இலக்கியவாதியாக மாறவில்லை? ஏனெனில் அவருக்கு இருந்த இலக்கிய ஞானத்திற்கு, திறமைக்கு ஒரு கட்டத்தில் தன்னை முழு நேர இலக்கியவாதியாக மாற்றிக் கொண்டிருக்க முடியும். சமூகத்தின் மீது அவருக்கு இருந்த ஆழ்ந்த அக்கறைதான், சமூக பிரஜைதான் அவரை தன்னை பத்திரிகையாளனாக அடையாளம் காண வைத்திருந்தது என நான் நினைக்கிறேன். இவ்வாறு சொல்லும் பொழுது இலக்கியவாதிகளுக்கு சமூக அக்கறையோ பிரஜையோ குறைவு என்ற அர்த்தத்தில் கூறவில்லை. ஆனால் இலக்கியவாதிகள் பொதுவாக இயற்கையாக அரசியல் மற்றும் சமூக தளங்களில் எழும் மாற்றங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு உடனுக்குடன் கருத்து கூறுவதையோ எழுதுவதை பற்றியோ தவிர்ப்பார்கள்.
அந்த காத்திருத்தலை ஞானி விரும்பவில்லை என்றே நான் நினைக்கிறேன். அவருடைய மரணத்திற்கு பிறகு அந்த நினைவாஞ்சிகளை பார்க்கும் பொழுது அவருடைய முடிவு தன்னை பத்திரிகையாளனாகவே முன்னிறுத்தியது சரிதான் என்றே நினைக்க தோன்றுகிறது.
வணக்கம். என் பேர் நச்சினார்க்கினியன். நான் புதுக்கல்லூரியில் ஆங்கில இலக்கியம் படிக்கிறேன். உள்ளம் வேண்டியபடி உடல் கேட்டேன்னு சொன்னார் பாரதியார். அவருக்கு அந்த உடல் கிடைக்கல. அதே மாதிரி தான் ஞானிக்குன்னு தோணுது. ஞானியை பற்றி, அவரோட ஆளுமையை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் வந்துட்டு கடைசியாக வந்து சேர்ந்த ஒரு மாணவர் மாதிரி தான், கடைசி பெஞ்சில் உட்காந்துருந்த ஒரு ஆள் மாதிரி தான். ஒரு கடந்த ஒரு வருடத்துக்குள்ளே தான் எனக்கு ஞானி வந்துட்டு ஒரு பெரிய பழக்கம். ஆனால் அந்த ஒரு வருடத்துக்குள்ளே எனக்கும் அவருக்குமான அந்த உறவை பற்றி நான் சில விஷயங்களை உங்ககிட்ட பகிரணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, நம்ம நிறைய பேரோட பழகிறேன், நிறைய பேரோட போகிறோம். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு இறப்பும் என்னை இந்தளவு பாதித்ததில்லை. எனக்கு தாத்தா தான் எனக்கு சின்ன வயசில் ரொம்ப பிடிக்கும். அவர் இறந்தப்போ கூட நான் அழலை. எவ்வளோ நெருக்கமானவர்கள் விட்டு பிரியிறப்ப கூட அது ஒரு வருத்தத்தை தரல. ஆனால் ஞானி இல்லை அப்படிங்கிறப்ப அந்த வீட்டுக்கு காலைல 7 மணிக்கு தகவல் கிடச்சிது. அப்போ நான் வீட்டுக்கு போகிறேன், வீட்டு வாசலில் வரைக்கும் வந்துட்டேன். அப்போ அந்த உள்ளே போகிறப்ப என்ன சொல்லு அப்படின்னு அவர் சொல்கிறவர் இல்லை அப்படிங்கிற உடனே உடனே என்னை அறியாமல் அழ ஆரம்பிச்சிட்டேன் நான். அதுக்கப்புறமா ஓரளவு 4-5 மணி நேரம் வந்துட்டு நாங்கள் எல்லோரும் பேசுகிறப்ப மறுபடியும் ஞானியை பற்றி பேச பேச ஒரு தெம்பு வந்தது. அப்போ ஓரளவு எல்லோரும் நல்லா பேசிக்கிட்டு இருந்தோம். ஞானி எப்படி வாழ்ந்தார் என்ன அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கப்ப ரொம்ப ஒரு தெம்பாக இருந்தது. ஆனால் மறுபடியும் ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்புகிறப்ப ஒரு வீர வணக்கம் வீர வணக்கம்லாம் சொல்லி அனுப்புகிறோம். ஆனால் அந்த நேரத்தில் டக்குன்னு மறுபடியும் உடஞ்சிட்டேன். இல்லை அவர் உண்மையிலே போகிறாரோ அப்படின்றது அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் கூட அதுலேருந்து முழுசாக வந்துட்டேன்னு சொல்ல முடியல. சரி, ஞானி எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நான் ஒரு 8வது இல்லை 9வது படிச்சுட்டு இருந்தப்ப அவரோட ஓப்பக்கங்கள் மூலமாக தான் தெரியும். அது வந்துட்டு ராஜீவ்காந்தி கொலை வழக்குன்னு நினைக்கிறேன். அதை பற்றி அவர் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அந்த கட்டுரை படித்தப்ப நான் எங்கள் அப்பாவை பார்த்து கேட்டேன், அப்பா என்னப்பா இப்படி எழுதியிருக்காரு, யார் இவர் அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், அப்பா அவர் ஒரு எழுத்தாளர், அவர் மனசில் பட்டதை தைரியமாக சொல்லுவார், ரொம்ப பெரிய ஆள்பா அப்படின்னார். அங்கிருந்தான் எனக்கும் ஞானிக்குமான பயணம் ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன் நான். அதுக்கப்புறம் நான் கல்லூரி அவர் படித்த அதே கிறிஸ்தவ கல்லூரியில், அவர் படித்த அதே ஆங்கில இலக்கியத்துறையில் நானும் படித்தேன். அவர் இருந்த அதே தமிழ் பேரவை அப்படின்ற அமைப்புக்கான மாணவர் தலைவராகவும் நான் இருந்தேன். அப்போ அவர் அந்த வரலாறுலாம் நம்ம ஓரளவு கேள்விப்படுறோம், ஓ ஞானியும் இது மாதிரி இருந்திருக்காரு அப்படின்னு பத்திரிகை மூலமாகலாம் பார்த்த பிறகு ஒரு தடவை புத்தக கண்காட்சிக்கு அவரோட ஸ்டாலில் போய் அவரை பார்க்குறேன். அதுதான் முதல் தடவை, ஒரு 4-5 வருஷம் முன்னாடி பார்க்குறேன்னு நினைக்கிறேன். அவரை பார்க்குறப்ப அவர் வேஷ்டி கட்டிக்கிட்டு உட்காந்துருந்தார். எனக்கு மைண்டில் ஒரு முதுபெரும் தமிழறிஞர், பத்திரிகையாளர் அப்படின்ற இது இருந்தது. நான் போயிட்டு, ஐயா வணக்கம் ஐயா, என் பேர் இனியன் அப்படின்னு. அவர் உடனே கையை இப்படி வச்சுக்கிட்டு, என்ன வணக்கங்கிற, போட்டுக்கோ அப்படின்னாரு. நான் அப்படியே பார்த்தேன், என்ன எப்படி சொல்கிறாரு, போட்டுக்கோ அப்படின்னாரு. அப்புறம் நான் இப்படின்னேன், நல்லா அடி அப்படின்னேன். நல்லா இப்படி அடித்தேன். அங்கிருந்தான் ஞானி எனக்கு நெருக்கமாக ஆரம்பித்தார்.
அதுக்கப்புறம் ஞானியோட பரீட்சாவில் என்னோட ஜூனியர்ஸ் வந்துட்டு அருண், பியர்சன் அவங்க சார்பாகவும் சேர்த்து தான் நான் பேசுகிறேன். அவங்களும் வந்துட்டு அந்த பரீட்சாவில் இயங்க ஆரம்பித்த பிறகு என்னையும் கூப்பிட்டாங்க அந்த மாதிரி அப்படின்னு. எனக்கு நாடகத்தில் ஒரு ஈர்ப்பு இருக்குது, ஆனால் நாடகக்குள்ளே இருக்கணுங்கிற ஆசைலாம் இல்லை. ஆனால் ஞானி அப்படிங்கிற உடனே ஒரு ஆசை இருந்தது, சரி போயிடுவோம், ஞானி கூட இருக்க ஒரு வாய்ப்பு அப்படின்னு. நீங்கள் அந்த பரீட்சாவில் சேர்றதுக்கு ஒரு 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 விண்ணப்பம் மாதிரி ஒன்று கொடுப்பார். அதில் நீங்கள் ஏன் பரீட்சாவில் சேர்றீங்க அப்படின்றதுக்கு ஒரு கேள்வி இருக்கும். நான் அதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும், ஞானிங்கிற ஆளுமை கூட இருக்கணுன்றதுக்காக தான் நான் பரீட்சாவில் இருக்கேன், வேறு எந்த காரணமும் இல்லைன்னு தான் எழுதினேன். அப்போ அப்படியாக நான் பரீட்சாவில் சேர்ந்தேன். அடிக்கடி அவர் வீட்டுக்கு வர ஆரம்பித்தேன். நிறைய விவாதங்கள் நடந்தது. மொதல் தடவை எனக்கு அவருக்குமான விவாதங்கிறது அவர் Kamal Haasan பற்றி ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தார். அதை வச்சுட்டு நான் என்ன ஞானி நீங்கள் போட்டிங்களா இல்லை உங்கள் அக்கௌண்ட் யாராவது ஹேக் பண்ணிட்டாங்களா, கமலை போய் ஆதரிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் ஏன் கமலை நான் வந்துட்டு ஆதரிச்சேன்றதுக்கு அவர் ஒரு விளக்கம் கொடுத்தார். விளக்கம் கொடுக்கறதுல ஞானி அடிச்சு யாருமே இல்லை. அந்த விவாதம் நீங்கள் நம்ப மாட்டீங்க, 4 மணி நேரம் போச்சு. அப்போ அவருக்கு சரிக்கு சமமாக விவாதிக்கிறதுக்கு என்ன அலோவ் பண்ணார். அப்போ எனக்குள்ளே இருந்த பல விஷயங்களை பல இதை வந்துட்டு அவர் உடைச்சார். அது வந்துட்டு அப்போ தான் பத்மாமாவும் வந்துட்டு பார்த்துட்டு சரி அப்படின்னு சொல்லி பையன் ரொம்ப உணர்ச்சி வசப்படுறான் அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி எனக்கு அவருக்குமான உறவு அப்படிங்கிறது போச்சு. அப்புறம் பல நாட்கள் அவரோட வீட்டுக்கு வர ஆரம்பித்தேன், அவரோட பேச ஆரம்பித்தது. நிறைய விவாதங்கள் எங்களுக்குள்ள. ஒரு தடவை அவர் சொன்னார், அவரோட பயோகிராஃபி வந்துட்டு நான் எழுத போகிறேன், ஒரு அரசியல்வாதியினுடைய அனுபவம், ஒரு நாடக ஆளுமையின் அனுபவம், ஒரு பத்திரிகையாளர் அனுபவம்னு வால்யூம் வால்யூமாக எழுத போகிறேன் அப்படின்னு. நான் கூட வந்து எழுத இருக்கேன் ஞானி அப்படின்னு நான் சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறமா தினமலர் இன்டர்ன்ஷிப் என்ன அவர் சேர்த்து விட்டார், இன்டர்ன்ஷிப் போகணும் அப்படின்னதுக்கு. அப்போ நான் ஒவ்வொரு நாளும் போயிட்டு வந்துட்டு இது எவ்வளோ மோசமாக இருக்குது, இது எவ்வளோ மோசமாக இருக்குன்றப்ப அவங்க சைட்லேருந்து அதை நீ எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத எனக்கு கற்றுக் கொடுத்தார். நாங்கள் மாணவர்கள் எங்களோட குரூப்பெல்லாம் சேர்ந்து நாங்கள் வந்துட்டு ஒரு யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணுறோன்னப்ப அவர் எதுவுமே யோசிக்கல, பகிர்னு பேரில் ஆரம்பிங்க அப்படின்னாரு. இன்றைக்கி ஆரம்பித்து ஏதோ ஒரு பகிர் அப்படிங்கிற பேரில் பண்ணுறோம். அப்போ இந்த மாதிரி அவர்கிட்ட இருந்து நிறையவே நாங்கள் வந்துட்டு கற்றுக்கிட்டோம். அவரோட திருப்பத்தூர் போனப்போ தான் அவரை பற்றி நிறையா சொன்னாங்க. தேசிய விருது வரைக்கும் அவருக்கு கிடைக்க வேண்டி இருந்தது, ஆனால் அதெல்லாம் வேணான்னு அவர் சொல்லிட்டாரு. ஏன் அப்படிங்கிறதுக்கான காரணங்கள் சொன்னார். 23 வயசில் பரீட்சை ஆரம்பித்தார். அவரோட வாழ்க்கையை பற்றிலாம் அவர் சொல்ல சொல்ல அவங்க சொல்ல சொல்ல தான் எனக்கு ஞானியை பற்றி அவ்வளோ தெரிஞ்சுது. அப்போ ஞானி நான் உங்களை மாதிரி ஆகணும்னு நினைக்கிறேன் ஞானி அப்படின்னு நான் சொன்னேன். அவர் சொன்னார், என்ன மாதிரிலாம் வேணாம், உன்னோட கம்ஃபர்ட் லெவலுக்கு எப்படி சரியாக இருக்குமோ அப்படியாவது போதும் அப்படின்னார். அதுக்கப்புறமா வந்துட்டு திரும்ப வந்தேன். திரும்ப வந்த உடனே திருப்பத்தூர் நாடகம் முடிச்சுட்டு வந்தோடனே நான் பரீட்சாக்குள்ளே வரல. கொஞ்ச நாள் கொஞ்சம் வெளியில் இருந்தேன். நான் வேறு வேறு விஷயங்கள் காரணமாக வெளில இருந்தேன். அப்படி இருந்தப்போ வந்துட்டு இதே கவிக்கோ ஹாலில் அந்த மருத்துவர்களை வச்சு ஒரு மீட்டிங் ஒன்று போட்டிருந்தப்ப சரி ஞானி மீட்டிங் போகிறாரு வந்துருவோன்னு சொல்லிட்டு அங்கே வந்தேன். அந்த வாசலில் தான் வந்துட்டு ஞானி அப்படின்னா என்ன ஏன் வரல அப்படின்னாரு. இந்த மாதிரி செமஸ்டர் எக்ஸாமில் ஃபைனல் இயர் அப்படின்னா, நான் பார்க்காத ஃபைனல் இயரா, நான் பார்க்காத செமஸ்டரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இந்த கையை இப்படி லேசாக இப்படி பிடிச்சிக்கிட்டார். அவ்வளோதான், எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் அடுத்த வாரம் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கு அடுத்த வாரம் ஞானி நான் பேக் ஸ்டேஜ் வரேன் ஞானி அப்படின்னு சொல்லிட்டு போய் இருந்துட்டேன் நான். ஸோ ஒரு 2 நிமிஷம். ஸோ இந்த மாதிரி அவர் கூட இருந்தது அப்படிங்கிறது ஒரு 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 பெரிய இது. அவர் நிறைய பேர் வந்துட்டு நீங்கள் அதை போக போக சொல்லுவீங்க. ஆனால் நான் கடைசியாக வந்துட்டு ஞானியை பார்த்தது அப்படிங்கிறது வந்துட்டு நானும் பியர்சனாக ஒரு வீட்டுக்கு போய் பார்த்தோம். இந்த நீட்டு தொடர்பாக பிரச்சனை வந்தப்போ நாங்கள் அதை பற்றி பேசுகிறப்ப அவர் சொன்னது என்னென்னா, இன்னொரு 5 வருஷம் இருப்பேன் நான், இல்லை இன்னும் நல்லா பார்த்துக்கிட்டா ஒரு 7 வருஷம் இருப்பேன் அப்படின்னாரு. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ இப்படிலாம் சொல்லாதீங்க நீங்கள் ரொம்ப நாள் இருப்பீங்க அப்படின்னு. ஆனால் அவர் அந்த நேரத்துலையும் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீ சமூக மாற்றம்லாம் பேசுகிற, இப்படி இருப்ப அப்படி இருக்கேன்லாம் சொன்ன, ஆனால் உன்னோட அரசியல் என்ன, உன்னோட அறம் என்ன, இதைத்தான் நான் வந்துட்டு அவரோட இந்த பழகின இந்த ஒரு வருஷத்தில் திரும்ப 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 எல்லா மீட்டிங்லேயும் உன்னுடைய அறம் என்ன, எங்கேயோ யாருக்கும் நல்லது செய்கிறதெல்லாம் இல்லை, நீ எதை நம்புற, நீ எதெல்லாம் வாழ்க்கையில் கடைபிடிக்கிறேன்னாரு. அதை தான் நான் அவர்கிட்டருந்து எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு முடிச்சிட்டேன். முக்கியமாக வந்துட்டு அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக ஞானியை அணுகுவோம். முற்போக்குன்னு சொல்லிக்கக்கூடிய இங்கே இருக்கிற முற்போக்காளர்கள் யாரும் வந்துட்டு ஞானியை அந்தளவு அங்கீகரிச்சிட்டாங்கன்னு எனக்கு தோணலை. ஆனால் உண்மையாகவே ஒரு முற்போக்குவாதிங்கிறத நான் ஞானியை தான் பார்க்குறேன். ஏன்னா தனி மனித வாழ்க்கையில் ஒரு அறத்தோடு இயங்குறதுங்கிறது எல்லாருக்கும் சாத்தியப்படுற விஷயம் கிடையாது. அடுத்ததாக சொல்லணும் அப்படின்னா 2 ஆசை எனக்கு இருக்குது, அதை நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். ஒன்று வந்துட்டு ஞானியினுடைய எல்லா எழுத்துக்களையும் அவர் எடுத்த ஆவண படங்களையும் அவருடைய எல்லா விஷயங்களையும் மறுபடியும் ஒரு வலைப்பக்கத்தில் பதிவு செய்யணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன். ரெண்டாவது அவரை பற்றி ஒரு 2 புத்தகமாக வரணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஒன்று வந்துட்டு இந்த பெரிய ஆட்கள் அவங்க நிறைய பேர் எழுதுவாங்க, என்ன மாதிரி சாதாரண மாதிரி ஆட்கள் நிறைய பேரை அவர் எப்படி வெவ்வேறு விதமாக தொட்டிருக்காருங்கிறத வந்துட்டு ஒரு தனி பதிவாக அதை எடுத்துகிட்டு வரணும்னு நினைக்கிறேன். இதோட முடிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
தோழர் பத்மா சொல்லியிருக்காங்க, ஒரு மலர் வெளியிடுவோன்னு சொல்லியிருக்காங்க. 3 நிமிடம் உங்களுக்கான அவகாசம். இப்போது அடுத்தபடியாக மரியாதைக்குரிய குருமூர்த்தி அவர்களை பேச அழைக்கிறேன், அவருடைய சகோதரியின் கணவர்.
நண்பர்களே வணக்கம். Something was dead in all of us and what was dead is hope என்று ஒரு ஆங்கில கவிஞர் ஆஸ்கார் வைல்டு கூறியதாக நினைவு. ஒரு மரணம் எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது இந்த மரணத்தின் மூலமாக நான் கற்றுக்கொண்டேன். அவர்களிடம் கற்றுக்கொள்ள கூடாதது ஒன்றே ஒன்று, உடல் நலத்தை ஒழுங்காக பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று நாம் தீர்மானிக்க வேண்டும். அது அவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். ஒன்று வேல்யூ சிஸ்டம், இன்னொன்று ஹியூமன் பீயிங்.
1980களில் அவர் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையிலிருந்து வெளியே வந்தபோது, நாளைய தினம் உனக்கு வேலை கிடையாது, நீ மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தால் உனக்கு வேலை என்று சொன்னார்கள். அவர் அன்று இரவு வீட்டுக்கு வந்தார். தன் தாயிடமும் பெரியம்மாவிடமும் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். வேலை இல்லை என்றால் ஒன்றுமே கிடையாது. அவர்கள் சொன்னார்கள், நீ தைரியமாக உன்மேல் எந்த விதமான தவறுமே கிடையாது, நீ தைரியமாக மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்க வேண்டாம் என்று சொன்னதால் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்கவில்லை. வேலை போயிற்று. அதற்கப்புறம் 300 ரூபாய் சம்பளத்தில் ஒரு நாளைக்கு 30 மணி நேரம் வேலை பார்த்தார். 24 மணி நேரம் என்றாலும் 30 மணி நேரம் வேலை பார்த்து தான் அந்த ரூபாய் அவரால் எடுக்க முடிந்தது. அது இதிலிருந்து இன்னொன்று, அவர்கள் அம்மாவிற்கும் பெரியம்மாவிற்கும் தெரியும் வேலை போனால் நமக்கு சாப்பாடு என்ன நிலைமை என்று. இருந்தாலும் அவர்களும் அந்த பற்றி கவலைப்படாமல் இந்த வேல்யூ சிஸ்டத்துக்கு அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள். இரண்டாவது, அவர்களுடைய ஹியூமன் பீயிங். 1984 மே மாதம் நான் திருமணமாகி சென்னைக்கு மாற்றலாகி வந்த பிறகு எனக்கு உடல்நிலை சற்று குறைவாக இருந்தபோது ஞானியின் வீட்டில் தான் நான் இருந்தேன் ஒரு மாத காலம். எனக்கு கடவுள் நம்பிக்கை மிக அதிகமாக உண்டு. அதற்கு நேர்மாறாக உள்ளவர் ஞானி. எனக்கு உதவியாக என் அம்மாவும் வந்தார். ஞானியின் வீட்டில் எப்போதுமே கடவுள் படமும் கிடையாது, விளக்கும் கிடையாது, எண்ணெய் திரி எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த ஒரு மாத காலமும் அவர்கள் வீட்டில் எல்லாம் இருந்தது. என் அம்மாவிற்காக அதை அலோவ் பண்ணினார் அவர். அவருக்கு நம்பிக்கை இல்லை என்றாலும் அவருடைய ஆங்கில புலமை எவ்வளோ பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியாது. He is a prolific speaker in English, both in Tamil and English. 2012 November என்று நினைக்கிறேன். மதியம் எங்கள் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தார். தூங்கிக் கொண்டபோது தொலைபேசி இந்தியா டுடே என்டிடிவியான் என்று தெரியவில்லை எனக்கு. அமர்த்தியா சென் ஏதோ ஒரு பேசியதை பற்றி அவரிடம் ஒப்பீனியன் கேட்டார்கள். அவர் நோ கமெண்ட்ஸ் என்று சொல்லிவிட்டார். ஏனென்றால் ஞானிக்கு அந்த இது பிடிக்கவில்லை. அவர்கள் இருந்தாலும் ஒரு வரியிலாவது உங்களுடைய கமெண்ட்டை சொல்ல வேண்டும் என்று கேட்டார். அதற்கு ஞானி கூறியது, it was anything but pleasant. அதோடு முடித்து விட்டார். இதிலிருந்து அவருடைய ஆங்கில புலமை என்ன என்று உங்களுக்கு தெரியும். Too near but too far என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். ஒரு மரணம் ஏற்பட்டுவிட்டால் அவரை எரித்து விடுவார்கள் அல்லது புதைத்து விடுவார்கள். இங்கிருந்து 5 அல்லது 6 கிலோமீட்டர் தொலைவில் அவர் நம்மிடையே இருந்து கொண்டிருக்கிறார். நம்மால் அவர்களிடம் பேச முடியாது, பழக முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. அத்தகைய வலி என்ன என்று எனக்கு இப்பொழுது புரிகிறது. கடைசி ஒரு கோரிக்கை, அவருடைய வாழ்க்கை அவருடைய பர்சனல் வாழ்க்கை அல்ல, எழுத்தாளராக பேச்சாளராக அவர்கள் இருந்த வாழ்க்கையை ஒரு ஆராய்ச்சி மாணவருக்கு அதை செய்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று எனக்கு தோன்றுகிறது. ரெஸ்ட் இன் பீஸ் ஞானி.
நன்றி. அடுத்தாக எழுத்தாளர் செல்லம் ஜரீனா.
அவர் பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்ட அவருடைய டிரான்ஸ்லேஷன் பற்றி ஒரே ஒரு சின்ன சம்பவத்தை மட்டும் நான் குறிப்பிட விரும்புகிறேன். பீட்டர்ஸ் காலனி வீட்டில் இருந்தபோது ஜேபி பிரீஸ்லியோட நாடகம் இன்ஸ்பெக்டர் கால்ஸ்னு ஒரு நாடகம், அந்த நாடகத்தை தமிழாக்கம் பண்ணி போடுறதா ஒரு திட்டம். என்ன பண்ணாருனாக்கா, அப்போல்லாம் ஒரு டேப் ரிகார்டர் இருந்தது. டேப் ரிகார்டர் ஆன் பண்ணார். ஆன் பண்ணிட்டு அந்த ஜேபி பிரீஸ்லியோட நாடகத்தை மாடுலேஷனோட படித்தார். படித்து முடிச்சோடனே டேப் ரிகார்டரை ஆஃப் பண்ணிட்டார். ஆஃப் பண்ணிவிட்டு மீண்டும் டேப் ரிகார்டரை ஆன் பண்ணார். கையில் வந்து ஒரு காகிதம் ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு அது ஆங்கிலத்தில் அவர் பேசுனது வந்துக்கிட்டே இருக்குது, அப்படியே தமிழாக்கம் அதை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அதில் இன்னொரு வேடிக்கை என்னென்னா, அந்த நாடகத்தை அப்படியே தமிழாக்கம் வெர்பட்டிமாக பண்ண முடியாது. அது இன்றைக்கி இருக்க இந்த தமிழ் சூழலுக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றணும். அதையும் அப்படியே பண்ணி அடுத்த நாள் வரும்போது அந்த கையெழுத்து பிரதியே ஸ்கிரிப்டாக எல்லாருக்கும் கொடுத்தாரு. அன்றைக்கி அந்த நாடகம் போட முடியல, பிற்காலத்தில் போட்டோம். பட் இந்த மாதிரி யாராவது இந்த அளவுக்கு ஒரு ஆளுமை இருக்குமான்னு யாருக்கும் தெரியல. அது ஒரு ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய நாடகத்தை இன்ஸ்டன்டேனியஸாக தமிழுக்கு அதுவும் அடாப்ட் பண்ணி எழுதக்கூடிய திறமை வந்து அவருக்கு நிகர் அவர் தான். இப்பொழுது செல்லம் செரீனா.
ஞானியை வந்து ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு விதமாக பார்த்துருக்காங்க, பேசியிருக்காங்க, பழகியிருக்காங்க. ஆனால் நான் வந்து பழகினது ஒரு 4-5 வருடங்கள் தான். 12வது வருடத்துக்கு பிறகு என்னால் வந்து அதிகமாக வர முடியலை. பரீட்சாலேருந்து ஒதுங்கிட்டேன். ஆனால் ஒரு விஷயம் மாத்திரம் என்னால் சொல்ல முடியும், ஞானிக்கிட்ட எதை வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம், நம்பி பேசலாம். இப்போ எனக்கு வந்து என்னுடைய சின்ன பொண்ணுடைய கல்யாணத்தப்போ எனக்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ எனக்கு அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியலை. அப்போ ஞானி கேட்டார், என்ன ஒரு மாதிரியாக இருக்கிறீங்க, என்ன விஷயம்னப்போ நான் சொன்னேன் இந்த மாதிரி. அப்போ அவர் சில வழிமுறைகள்லாம் எனக்கு சொன்னார், இப்படி பண்ணுங்க, இல்லைன்னா அப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்கன்னுட்டு. அந்த ஒரு நண்பர் அப்படிங்கிற ஒரு அவர் வந்து என் வயது போல தான் இருப்பார். இருந்தாலும் அவருடைய ஆளுமை வந்து எனக்கு அவர்கிட்ட போகிறதுக்கு எனக்கு ஒரு பயம். ஆனால் அந்த ஆளுமைன்ற அந்த பயம் கியமெல்லாம் உடச்சி தள்ளிட்டு எனக்கு வந்து ஒரு நல்ல நண்பராக எனக்கு அவர் வந்து நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்தார். அடுத்தது என்னென்னா, நான் பரீட்சாவில் வந்தது வந்து இந்த ஃபார்மெல்லாம் கொடுக்கல. நான் வந்து சும்மா வந்து அந்த யாரோ ஒரு நடிகர் வரலன்றப்போ அந்த பகுதியை நான் படித்து காமிச்சப்போ அவர் சொன்னார், ஜெரினா நல்லா படிக்கிறீங்க, நீங்கள் வாங்க நடிக்கிறதுக்குன்னு. சார் நான் நடித்தா யார் சார் பார்க்கறது அப்படின்னப்போ, அதெல்லாம் எல்லாரும் பார்ப்பாங்க, நீங்கள் வாங்கன்னாரு. நானும் சந்தோஷமாக வந்தேன். ஆனால் அதை கண்டினியூவாக என்னால் பண்ண முடியல. ஏன்னா எனக்கு நடிப்பு மேலே ரொம்ப பிடிக்கும், ஒரு மரியாதை இருக்குது, அதை என்னால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதற்கு பிறகு என்னுடைய ஒரே ஒரு சந்தோஷம் என்னன்னாக்கா, நான் வந்து அவரை கொஞ்ச நாள் பார்க்காமையே இருந்துட்டேன். ஜனவரி 4ஆம் தேதி பிறந்த நாளுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவரை என்னால் பார்க்க முடியாத சில காரணங்களால் என்னால் பார்க்க முடியல. என்னுடைய புத்தக வெளியீட்டுக்காக நான் அவர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தேன் புஸ்தகத்தை. சார் கண்டிப்பாக நீங்கள் வரணும்னு. அவர் சில காரணங்களால் நான் வரமாட்டேன்னு சொன்னார். ஆனால் அவர் சொன்னது வந்து அந்த சமயத்தில் வந்து நான் சொன்னேன், 4ஆம் தேதி உங்களுக்கு பிறந்த நாள் சார், நான் அன்றைக்கி வருவேனோ வரமாட்டேனோ தெரியாது, அதனால் இப்போவே உங்களை வந்து பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுன்னப்போ அவர் சொன்னார், நிறைய எழுதுங்க சரிண்ணா, நிறையா நடிக்கவும் நீங்கள் வாங்க, உங்களுக்காக பரீட்சா ரெடியாக இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக வரணும்னாரு. அந்த மென் கரகரப்பான அந்த குரல் வந்து இன்றைக்கும் என் மனசில் அப்படியே ஒலிச்சிக்கிட்டே இருக்குது. வாங்க சரிண்ணா, முதல் வார்த்தை என்ன, நான் உள்ளே நுழையும் போது அந்த வார்த்தை தான் அவர் சொல்வார் எப்போவுமே, வாங்க சரிண்ணா உட்காருங்க. இதில் இன்னும் ஒரே ஒரு வார்த்தை வந்து இங்கே பதிவு பண்ண ஆசைப்படுறேன். நான் நிறைய சிறுகதைகள் எழுதியிருக்கேன், ஆனால் அதை வந்து ஒரு புத்தகமாக போடணுங்கிறதெல்லாம் எனக்கு அவ்வளவு நாலேஜெல்லாம் கிடையாது. அப்போது ஒரு தடவை ராஜாமணி சார்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தப்போ அவர் தான் சொன்னார், நீங்கள் புஸ்தகமாக போடணும். ஏன் சார் புஸ்தகமாக போடணுமா இதை அப்படின்னு கேட்டப்போ ஆமாம் அப்படின்னு ரெண்டு பேருமே எனக்கு சொன்னாங்க. அப்புறம் அதை கொண்டு வந்து ராஜாமணி சார்கிட்ட கொடுத்துருங்க சார்னு நான் ஜெராக்ஸ் எடுத்து நான் அவர்கிட்ட கொடுத்துட்டேன். அப்போ அவர் வந்து ஒரு நாள் என்கிட்ட சொன்னார், நான் சார் அந்த கதவெல்லாம் கொடுங்க சார் அப்படின்னு ஏதோ ஒரு பேச்சு வந்தப்போ சொன்னப்போ அவர் சொன்னார், சரி நான் 2-3 படித்து பார்த்தேன், சூப்பராக எழுதியிருக்கீங்க, நீங்கள் நல்லா எழுதிருக்கீங்க, நிறையா எழுதுங்க, உங்களை நான் வந்து ஒரு எழுத்தாளராக ஒத்துக்கிறேன், அதுக்காக உங்களுக்கு ஒரு ஞாபகமாக அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படி போய் ஒரு புஸ்தகத்தை எடுத்தார், தவிப்பு. அதை படிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் ஒரு நாள் அழுதேன் அவர்கிட்ட போய், ஏன் சார் இப்படி எழுதுனீங்க அந்த கதையன்னு. அன்னைக்கு நான் வந்து என்னுடைய புத்தக வெளியீட்டுக்காக அவர் அழைக்க போகிறப்போ அவர்கிட்ட சொன்னேன், சார் தவிப்போடு நிறுத்திட்டீங்களா சார், இன்னும் கொஞ்சம் கதை எழுதுங்களா சார் அப்படின்னப்போ கண்டிப்பாக நான் எழுதுவேன் சரிண்ணா அப்படின்னாரு. இன்னொரு விஷயம் அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டது, எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது மனசால் உடம்பால் எல்லாத்தாலையும். ஒவ்வொரு தடவையும் நான் அவரை தான் நினைப்பேன், எவ்வளவு உடம்புல இவ்வளோ பிரச்சனை வச்சுக்கிட்டு இந்த மனுஷர் இப்படி இருக்கிறாரே, அப்போ என்னால் ஒன்றும் செய்ய முடியாதா, நான் செய்யணும் அப்படின்னு நினைப்பேன். அதே மாதிரி அவரை தான் எப்போவுமே மனசில் நினச்சிக்கிட்டா நான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, என்னுடைய ரோல் மாடல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். அவருக்கு வந்து சில மாதிரி இந்த மாதிரிலாம் அழறதெல்லாம் பிடிக்காது, ரொம்ப போல்டாக இருக்கணும், நான் போல்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன், எப்பவும் அவரோடையே இருப்பேன், அவ்வளோதான். அதனாலேயே நான் வந்து அவர் அந்த கடைசி நிமிஷத்தில் அந்த இதை வந்து என்னால் பார்க்க முடியல. நான் எப்போ ஞானியை நினச்சாலும் அவர் என்ன வாங்க சரிண்ணா உட்காருங்க சரிண்ணா பேசுங்க, அந்த இதுதான் எனக்கு ஞாபகத்தில் இருக்கணுங்கிறதுக்காகவே நான் அந்த கடைசி இதுக்கு வரலை. ஆனால் இதுக்கு நான் வரணுங்கிறதுக்காகவே வந்தேன். இந்த ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தவங்க எல்லாருக்கும் நன்றி.
There is a famous quote, wishing you strength for today and hope for tomorrow. அடுத்தது வந்து கார்த்திகேயன், ஞானியுடைய வாசகர்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னுடைய பெயர் கார்த்திகேயன். நான் அடிப்படையில் ஒரு பொறியாளர், ஒரு மென்பொருள் நிறுவனத்திலே பணியாற்றுகிறேன். ஞானியினுடைய ஓ பக்கங்களுடைய 50க்கும் மேற்பட்ட கட்டுரைகளை ஆழமாக வாசித்திருக்கிறேன். இலக்கியத்திலும் ஓரளவு ஆர்வம் உண்டு.
பொதுவாக ஞானியை பற்றி சொல்லுவார்கள், அவர் பன்முகத்தன்மை கொண்டவர் அப்படின்னு சொல்வார்கள். அது யாருமே அவருடைய நண்பர்கள் பல பேர் சொல்லுவாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க, அது வாசிப்புலையும் தெரியும். அதில் எனக்கு அவருடைய அணுகுமுறையில் ஞானியை பற்றி பேசுவதும் அவருடைய எழுத்துக்களை பற்றி பேசுவதும் ஒன்று. ஏனெனில் இரண்டும் நேர்கோட்டில் உள்ளவர். என்ன நினைக்கிறாரோ அதைத்தான் அவர் செய்வார், என்ன நினைக்கிறாரோ அதைத்தான் அவர் எழுதுவார். அதனால் இரண்டே இரண்டு விஷயங்களை நேரம் கருதி பேசி முடித்து விடுகிறேன். சுற்றுச்சூழல் பிரச்சனையில் அவர் கொண்டிருந்த அக்கறை மிகவும் ஆச்சரியப்பட வைக்கக்கூடியது. அதிலும் அவர் எடுத்து வைக்கக்கூடிய விதம், உலக அளவில் நடைபெற்ற எடுத்துக்காட்டுகளை, வரலாற்று நினைவு பெற்றதை எடுத்துக்காட்டுகளாக சொல்வார். உதாரணமாக கூடங்குளம் அணு உலை பிரச்சனையை பற்றி சொல்லும்போது அவர் மிக தெளிவாக சொல்வார். பல பேர் சொல்லுகிறார்கள், இந்த கூடங்குளம் அணு உலை பிரச்சனை வெற்றியா தோல்வியா என்று. என்னை கேட்டால் நான் வெற்றி என்று தான் சொல்வேன். காரணம், அரசானது போலீஸ், இராணுவம் போன்றவைகளை வைத்து ஒடுக்குமுறை கையாண்ட போதும் ஒரு இரத்தக்கரை கூட ஏற்படாமல் மக்களை பாதுகாப்பாக போராட்டத்தை நிகழ்த்த செய்ததில் உதயகுமாரனுக்கு எனது நன்றி என்று தெரிவித்திருந்தார். அதோடு மட்டுமல்லாமல் அவருடைய கடவு சீட்டை, பாஸ்போர்ட்டை முடக்கிய போது சொன்னார், அவருடைய உதாரணம், போபால் விபத்து ஏற்பட்ட போது அந்த விபத்திற்கு காரணமான தலைவர் ஆண்டர்சனை தம் தனி விமானம் மூலம் அனுப்பி வைத்த அரசு இன்று மக்களை பாதுகாக்க முனைகின்ற உதயகுமாரனுடைய கடவு சீட்டை முடக்க நினைக்கிறது. இதுதான் உங்களது கொள்கையா? இதுதான் உங்களது நிலைப்பாடா என்று கேட்டார். அவருடைய இப்படி அவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அடுத்ததாக இலங்கை பிரச்சனை பற்றி 2014 நான் அவரை அவருடைய இல்லத்தில் நேரில் சந்தி கிட்டத்தட்ட 1 மணி நேரம் உரையாடினேன். எனது சகோதரர் சிவா அவர்களுக்கு நல்ல நண்பர். ஆப்பிள் தேசம் புத்தகத்தை அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க அதிக ஏலத்தில் எடுத்தவர். அந்த தொகையை மாநகராட்சி, சென்னை மாநகராட்சியினுடைய பணிகளுக்கு, மாணவருடைய கல்வி பணிக்கு ஒதுக்கியவர். அப்போது பல விஷயங்களை பற்றி பேச்சு வந்தது. அப்போது ஞானி அவர்களுடைய எப்போதும் எல்லாத்திலும் தெளிவாக பேசக்கூடியவர், யோசிக்காமல் பேசக்கூடியவர். அதுதான் அவரிடம் எனக்கு பிடித்தது. பாரதியை பெரியாரை படிக்கலாம், ஆனால் பாரதியை பெரியாரை பின்பற்றுவது கடினம், சமரசமற்றவர்கள். அந்த வகையில் ஞானி அவர்களிடம் இலங்கை பிரச்சனை பற்றி பேசிய போது சொன்னார், எந்த ஒரு ஆயுத குழுவும் ஆயுதத்திலேயே வாழ்க்கையில் கடைசி வரை போராட்டத்தை நிகழ்த்தக்கூடாது, ஒரு நிலையில் அரசியல் தீர்வுக்கு முயற்சிக்க வேண்டும். அந்த வகையில் பிரபாகரன் அவர்கள் நெல்சன் மண்டேலா அவர்களை பின்பற்றி இருந்திருக்க வேண்டுமோ, நெல்சன் மண்டேலா போன்ற அரசியல் ஆலோசகர்களை அவர் வைத்திருக்க வேண்டுமோ என்று மிக ஆணித்தரமாக விமர்சிப்பார். அதே போல சகோதரர் சொல்லும்போது சொன்னார்கள், இலக்கியத்தில் உள்ளவர்கள் சமகாலத்தை பற்றி பேசுவார்கள் என்று. சில பேர் சொல்வார்கள், இலக்கியம் சமகாலத்திலிருந்து தொடங்கலாம், ஆனால் சமகாலத்திலே நின்றுவிடக்கூடாது என்று சொல்வார்கள். ஞானியை பொறுத்தவரை எப்போதுமே சமகால அரசியலை, சமகால நிகழ்வுகளை பேசுவார். டாஸ்மாக்கை பற்றி பேசும்போது கூட சொன்னார்கள், அவர் அளவுக்கு அதிகமான தீவிரமாக என்றார்கள். அவர் அமெரிக்கா போயிட்டு வந்துவிட்டு சொன்னார், அமெரிக்காவில் உள்ள பல்கலைக்கழகங்களிலே பல்கலைக்கழகங்களுடைய வாசலில் நூல் நிலையங்களும் புத்தக காட்சிகளும் கண்காட்சிகளும் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த சூழலே படிப்பதற்கு உகந்ததாக இருக்கிறது. ஆனால் இங்கு என்ன நிலவுகிறது? பள்ளிக்கும் கல்லூரிக்கும் வாசலில் நடக்கின்ற தூரத்தில் மதுக்கடை வைத்திருக்கிறார்களே, இதுதான் நீங்கள் மாணவர்கள் மீது, மாணவ சமுதாயத்தின் மீது வைத்திருக்கிற அக்கறையா? நான் யாரையும் அம்மா என்று அழைக்க மாட்டேன், பால் தருபவர்கள் தான் அம்மா, சாராயம் கொடுப்பவர்கள் எப்படி அம்மாவாக முடியும் என்று கேட்டார். எதிலும் நேர்மறை பேச்சு. கண்ணகி சிலை என்ன கரடி பொம்மையா என்று கேட்டார். அவர் கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் நம்மால் உடனே பதில் சொல்ல முடியாது. அந்த வகையில் ஞானி காலங்களை கடந்து நிற்பார். பெரியார் போல, பாரதியார் போல தமிழ் சமுதாயத்தால் என்றும் பாரதி நினைவு கூறப்படுவார். நன்றி, வணக்கம்.